சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வ உ சிதம்பரனார் அவர்களின் 88ஆவது நினைவு தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் மகளிர் மாநில ஒருங்கிணைப்பாளர் பா.சத்யா தலைமையில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானம் முன்பு அமைந்துள்ள வ உ சிதம்பரனார் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் அப்பாக்குட்டி, தொழிற்சங்க பேரவை மாவட்ட தலைவர் சக்தி பிரபாகரன், தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலர் ரத்னகுமார், குருதிக்கொடை பாசறை விஜயசுந்தர், காளிமுத்து, ஜேக்கப் ராஜா, பாப்புசாமி, கிருஷ்ணசுவாமி, ராதாகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், மோகன்குமார், செல்வகுமார், அருள்ஜோதி, சுரேஷ்குமார், எபனேசர், சுந்தர் சிங், மணிகண்டன், லக்ஷ்மணன், நாகவேல் ராஜா, பிராங்க்லின், முருகபெருமாள், MKP நகர் முருகன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முன்னோடியாக திகழ்ந்த
கப்பல் கட்டி போராடிய
கப்பல் கட்டி போராடிய
எங்கள் பாட்டன் வ உ சிக்கு
எங்கள் பாட்டன் வ உ சிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தூத்துக்குடியில் தொழிற்சங்கம்
தூத்துக்குடியில் தொழிற்சங்கம்
ஏற்படுத்தி மக்களுக்காக
ஏற்படுத்தி மக்களுக்காக
போராடிய எங்கள் பாட்டன்
போராடிய எங்கள் பாட்டன்
வ உ சிக்கு புகழ் வணக்கம்,
வ உ சிக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்,
சீமான் தம்பிகள் புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வ உ சிக்கு புகழ் வணக்கம்,
வ உ சிக்கு புகழ் வணக்கம்.